ரொம்ப எமோஷ்னலாக இருக்குது. ஸோ எனக்குன்னு அது மாதிரி ஒரு தம்பி இல்லைன்னு ஃபீலிங்ஸ் இருக்குது. உண்மையிலே நல்ல மூவி. எல்லாரும்
கணவன் மனைவன் எப்படி விட்டு கொடுத்து ஒத்துமையாக வாழணுன்றதுக்கு ஒரு உதாரணம். குடும்ப உறவுகள் இப்போ பிரிஞ்சிருக்கிற காலத்தில் எப்படி ஒத்துமையாக இருக்கணும்னு சொல்லி ரொம்ப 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 நல்லா.
சூ சூரி படம் நல்லா இருக்கு. ஆ சூரி படம் நல்லா இருக்கு.
செம்மையா சூப்பரா இருக்கு படம். எல்லா ஆக்டருமே சூப்பரா இருக்கு.
படம் நல்லா எடுத்திருக்காங்க, சூப்பராக பண்ணியிருக்காரு சூரி. பார்க்கலாம், ரொம்ப நல்லா பாசமாக நல்லா எடுத்திருக்காரு. இது இது மாதிரி படம் பார்க்கணும் கண்டிப்பாக. எல்லாரும் நல்லா பாருங்கள். நல்லா நல்லா ஃபேமிலியான படம், குடும்பத்தோடு உட்காந்து பார்க்கலாம். நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது.
நல்லா இருக்கு படம். ஃபேமிலி
ராஜ்கிரண் சார் செம்மையா நடிச்சிருக்காரு. ராஜ்கிரண் சார் செம்மையா நடிச்சிருக்காரு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, செம்மையா
இல்லை, சூப்பராக இருந்தது. ஃபேமிலி படம், அனைவரும் பார்க்க வேண்டிய படம். பார்த்தாலும் சலிப்பு ஏற்படாது. சூப்பராக இருக்கு, நல்ல படம்.
குடும்ப பங்கான கதை, நல்லா சூப்பராக இருந்துச்சு.
ரொம்ப நல்லா இருந்துச்சு சார். ஒவ்வொரு கணவன் மனைவன் எப்படி விட்டு கொடுத்து ஒத்துமையாக வாழணுன்றதுக்கு ஒரு உதாரணம். குடும்ப உறவுகள் இப்போ பிரிஞ்சிருக்கிற காலத்தில் எப்படி ஒத்துமையாக இருக்கணும்னு சொல்லி ரொம்ப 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 நல்லா இருந்துச்சு சார். கண்ணீர் வராத சீனே இல்லை, நிறைய இடத்துல கண்ணீர் விட்டு அழுதுட்டோம். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு சார்.
லட்டு கேரக்டர் வந்து நல்லா இருக்கு.
படம் நல்லா இருக்குங்க, சூப்பராக இருந்துச்சு. சூரிய நல்லா நடிச்சிருக்காங்க. குடும்ப உறவு புதுசாக நல்லா பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி நிறைய படம் வரணும், பார்க்கலாம். நிஜமா நல்லா இருக்கு. ஆமாம், ஃபேமிலி ஃபிலிம் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு, நிஜமா நல்லா இருக்கு. சூரி நல்லா பண்ணி காமெடி இருக்கு, எமோஷன் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஃபேமிலிக்கு ஏற்ற ஃபிலிம். இப்போ எங்கள் ஃபேமிலியில் நடக்கிற மாதிரி நல்ல சுச்சுவேஷன் கரெக்டாக இருக்கு. சூப்பர் படம் இது.
maaman ஃபிலிம் சூப்பராக இருக்குது. ரொம்ப நல்லா ப்ராக்டிக்கலாக எடுத்திருக்கிறாங்க. எல்லாரும் மக்கள் பார்க்கக்கூடிய படம் இது. ரொம்ப சூப்பராக இருக்குது. Nearly it's very nice.
எல்லா சீனுமே சூப்பராக இருந்தது. மெயினாக அவங்க தங்கச்சி அக்காவை அந்த பாசமாக இருக்கிறது, அந்த விட்டு கொடு பொண்டாட்டிக்கிட்டையும் விட்டு கொடுக்க முடியாமல் ஒய்ஃபுக்கிட்டேயும் அக்காக்கிட்டையும் விட்டு கொடுக்க முடியாமல் இருக்கிறது ரொம்ப எமோஷ்னலாக இருக்குது.
ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி சப்ஜெக்ட் தான் படம்.
ஆமாம் ஆமாம்.
எங்களுக்கு அதில் பார்த்தாக்க ரொம்பவே அழுகை வந்துச்சுங்க. ரொம்ப பாசம். அது எப்படி சொல்லணும்னு எங்களுக்கு தெரியல. அதை பார்த்து எல்லாமே கற்றுக்கணும். அக்கா தங்கச்சிகள் எல்லாத்தையும் எப்படி பார்க்கணும்னு சொல்லி அவங்க பார்த்துக்கணும்.
maaman தானே மேம்?
maaman really super film. ரொம்ப எமோஷ்னலாக இருக்குது. ஸோ எனக்குன்னு அது மாதிரி ஒரு தம்பி இல்லைன்னு ஃபீலிங்ஸ் இருக்குது. உண்மையிலே நல்ல மூவி, எல்லாரும் பார்க்கலாம்.
ஃபுல்லாகவே ஃபேமிலி சப்ஜெக்ட் தான்.
யா, ஃபுல்லாகவே கங்கே கலங்கி இருக்கு பாருங்க, நல்லா இருக்கு மூவி. Thanks.
ஃபுல்லாக சென்டிமெண்ட்,
ஃபுல் சென்டிமெண்ட் தான் மூவி.
காமெடிலாம் இருக்குது.
காமெடியும் இருக்குது, ஃபுல் சென்டிமெண்ட். படம் நல்லா இருக்குது. Thanks.
சூரியோட ஆக்டிங் சூப்பர். ஃபேமிலி சென்டிமெண்ட்ஸ்க்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ இருக்க காலகட்டத்தில் இது எல்லா இடத்துலையுமே மிஸ்ஸிங்காக இருக்குது. ஸோ ரொம்ப நல்லா இருக்கு படம்.
மாமானா சூரி தான் மாமா. தாய் மாமானா அது ஒரு கெத்து தான்.
ஃபேமிலி மூவி சூப்பரா இருக்கு. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒருத்தருக்கு ஒருத்தர் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி விட்டு கொடுத்து போறது இது ஒரு எடுத்துக்காட்டு இந்த படம்.
நல்லா இருந்துச்சு, எமோஷ்னலா இருந்துச்சு. ஆ ஆ பிடிச்சிருந்துச்சு.
நல்லா இருந்தது சார், ரொம்ப எமோஷ்னலாக இருந்தது. எல்லாரும் போறவங்க எல்லாருமே அழுதுட்டு தான் வெளியில வராங்க. நல்லா சூரியன் செம்மையா நடிச்சிருக்காரு.
நல்லா இருந்துச்சு படம்.
நல்லா இருந்தது, சென்டிமெண்டல் நல்லா நல்லா இருக்கு ப்ரோ. ஃபேமிலி ஃபேமிலி எல்லாரும் பார்க்கலாம். காமெடி பெருசாக இல்லை, சென்டிமெண்ட் ஃபுல்லாக. ஆ
ஆ படம் சூப்பரா இருக்கு சார். நல்லா தாய் மாமன் கேரக்டர் நல்லா இருக்கு. ஜெசிகாக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எப்படிமா இருக்கு படம்?
சூப்பரா இருக்கு.
நல்ல ஒரு சென்டிமெண்டல் ஃபிலிம், சூப்பரா ஒரு ஃபேமிலி ஃபேமிலியோட வந்து பாக்குற மாதிரி இருக்கு. நைஸ்.
சூப்பரா இருந்துச்சு.
ஃபுல்லாக சென்டிமெண்ட் தானா?
ஆமா, ஃபுல் சென்டிமெண்ட், ஒரு ஃபேமிலி ஸ்டோரி நல்லா இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. ஆமா, ரொம்ப நல்லா இருந்தது.
இந்த மாதிரி படம் வரணும்னு விரும்புறீங்களா?
ஆமா, விரும்புறோம். நல்லா இருக்கு. ஃபேமிலியோட உட்காந்து பார்க்கலாம் இல்லையா? நல்லா இருக்கு.
எப்படிமா இருந்துச்சு படம்?
சொல்லுங்க.
நல்லா இருக்கு. ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். சூப்பராக இருந்து.
சார் சொல்லுங்க சார்.
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. நாங்களாம் ஒரே ஃபேமிலி தான். நல்லா இருந்துச்சு. எல்லாம் அழுது ரொம்ப அழுதுட்டாங்க. ஃபேமிலியோட பார்க்கலாம். நல்லா இருந்துச்சு.
நல்லா நல்லா செம்மையாக சூப்பராக இருந்துச்சு.
ஃபுல்லாக சென்டிமெண்ட் தானே படம்?
ஆ, பாதி சென்டிமெண்ட், ஆனால் காமெடியெல்லாம் இருக்குது. நல்லா சூப்பராக இருக்கு. சரி.
நீங்கள் சொல்லுங்கள்.
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. நல்லா எமோஷனலாக படம் சூப்பராக.
ஃபுல்லாக காமெடியாக இருந்தா?
காமெடி, எமோஷன் எல்லாமே சேர்ந்து நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. Thank you.